zhagaramtv அனைவர்களுக்கும் வணக்கம். நான் புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா நாஞ்சூர் ஊராட்சி சவரியார் கீழ சவரியார் பட்டினா.
சரி.
என் பேர் ஆரோக்கியராஜ்.
ஆரோக்கியராஜ். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ இது வந்து எந்த ஒன்றியம்?
எங்களுக்கு குன்னாண்டார் கோயில் ஒன்றியம்.
இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து நாஞ்சூர் பஞ்சாயத்துல IT college வர்றதாக 263 2 சர்வே நம்பரை ஒரு இடத்த வந்து எடுத்தாங்க.
சரி.
3.5 ஏக்கர் வந்து கலெக்டர் அம்மா உத்தரவு போட்டு எடுத்தாங்க.
சரி.
எடுத்ததுல ஊரக வளர்ச்சி வந்து 6,32,000 பணம் கொடுக்குறாங்க.
சரி.
பணம் கொடுத்ததுல முள்ளு கம்பி கால் போட்டு அந்த இடத்த வந்து சுத்தி அடைக்கிறாங்க.
சரி.
இந்த இடத்துல IT college கட்டுறோம்னு அடைக்கிறாங்க.
அடைக்கிறாங்க.
அதுக்குள்ள 2023 சக்திவேல் தாசில்தார்.
சரி.
அவர் தலைமையில 4 பேருக்கு பட்டா போடுறாரு. 4 பேர் தலைமையில அந்த இடத்த கவர்மெண்ட்டுக்கு ஐடி காலேஜ் ஒதுக்கப்பட்ட இடத்துல சக்திவேல் தாசில்தார் 4 பேர்த்து பேர்ல பட்டா போடுறாரு.
சரி. பட்டா போடுறாரு.
பட்டா போடுறாரு. ஒரு பட்டா மேல தவறா போடுறாரு.
பட்டான்னா தவறா போடுறாங்களா சரியா போடுறாங்களா?
அது வந்து ஐடி காலேஜ்னு எடுத்த இடம்.
சரி.
கலெக்டர் அம்மா உத்தரவு போட்டு எடுத்தது. ஐடி காலேஜுக்கு எடுத்த இடத்த வந்து 3.5 ஏக்கர் எடுத்து வச்சிருந்த இடத்த தாசில்தார் சக்திவேல் தாசில்தார் 4 பேருக்கு போர்ச்சரி பட்டா போடுறாரு.
சரி. சக்திவேலு. சக்திவேலுன்னா அந்த முதியோர் உதவித்தொகையில ஊழல் பண்ணாரு அவரா?
இப்ப ஆர்டி ஆபீஸ்ல தாசில்தார் இருக்காரு இலுப்பூர்ல.
இலுப்பூர்ல. இலுப்பூர் தாசில்தாரா இருக்காரு.
இலுப்பூர்ல இருக்காரு. ஆர்.ஐ. ஆனந்தராஜ் தான் வரைபடம் போட்டது.
சரி.
ஆர்.ஐ. ஆனந்தராஜ் அவர் தான் வரைபடம் போட்டது. இதை வந்து ஏற்கனவே அந்த 3.5 ஏக்கருக்கு எடுத்த இடம் வந்து மருதூர்ல குழந்தைராஜுங்கிறவரு அவருடைய அனுபவ இடம். கிட்டத்தட்ட 60 வருட காலமாக அவங்க அனுபவிச்ச இடம். அந்த அனுபவம் பண்ண இடத்த வந்து 4 பேத்துக்கு போட்டு கொடுத்துரு.
3 பேத்துக்கு போட்டு கொடுத்துருக்காங்களா?
4 பேத்துக்கு போட்டு கொடுத்துரு. அவங்க அனுபவம் பண்ண இடத்த வந்து ஏற்கனவே 82ல கோர்ட்ல கேஸ் போட்ட இடம்.
சரி.
அவங்களுக்கு வந்து கோர்ட்டு நீதிமன்றம் வந்து விவோ சர்டிபிகேட் விவோ அப்ப வந்து ரசீது கட்டினா அந்த அனுபவ சான்று வச்சிருக்கீங்களா, விவசாயம் பண்ண போட்டா இருக்கா, உழுத போட்டா இருக்கான்னு கேட்டிருக்காங்க. கோர்ட்ல இதெல்லாம் சமீப பண்ணி கோர்ட்டு வந்து 88ல இவங்களுக்கு தீர்ப்பு வழங்கிருச்சு. இந்த இடம் வந்து உங்களுக்கு சொந்தமான இடத்த வந்து சொந்தமா பண்ணி கொடுத்துருங்க, கலெக்டர் வந்து உங்களுக்கு பட்டா கொடுங்க அப்படின்னு கோர்ட்டு அறிவிச்ச இடத்த அவரு அந்த மெதன போக்குல அந்த குழந்தைராஜா அந்த இடத்த விட்டுட்டாரு. நம்ம இடத்துக்கு இனிமேல் யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க
பண்ண மாட்டாங்க,
அவர் மெதன போக்குல விட்டுட்டாரு.
விட்டுட்டாரு.
2023ல இந்த இடத்த வந்து தாசில்தார் சத்தியவேல் தாசில்தார் வந்து இந்த 3 ஏக்கரை IT college இங்க கட்டலாம், இந்த லக்கா புறம்போக்கு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் தான் எடுக்கிறாரு. அந்த இடத்த கவர்மெண்ட்டுக்கு எடுத்து விட்டு 4 பேத்துக்கு பட்டா போட்டுட்டாரு சத்தியவேல் தாசில்தார்.
ஓஹோ.
போட்டதுல ஒண்ணு வந்து நாஞ்சூர் சின்னப்பன், 2 வந்து மங்கத்தாம்பட்டி சின்ன செல்வம், 3 வந்து சின்னத்துறைன்னு சொல்லி கவுண்டர் பையன் குண்டண்டார் கோயில், 4வது வந்து மருதூர் ஆறுமுகம்.
செல்வம், குண்டார் கோயில்,
இவங்க 4 பேர்ல பட்டா போட்டார் சத்தியவேல் தாசில்தார். போட்டதுக்கு பிறகு இந்த இடத்த வந்து ஐடி காலேஜ் ஐடி காலேஜ்னு பொதுமக்கள் எல்லாரும் நம்பினான். பஞ்சாயத்துல உள்ள பூரா நம்பிட்டான்.
நம்பிட்டீங்க.
இந்த ரெக்கார்டை எடுக்கிறது ரொம்ப நாங்க தடுமாறினோம். இந்த 4 பேர்ல இருக்கிற ரெக்கார்டை எங்களால் எடுக்க முடியல.
எடுக்க முடியல.
ஒரு ஆர்டிஓல ஒரு அதிகாரிகளை பிடிச்சி வரைபடத்தை வாங்கி இந்த நாங்க வந்து நகலை போட்டு பார்க்கும்போது சிட்டா போடும்போது எல்லாமே வந்துருச்சு கரண்ட்ல. இதை வந்து இப்ப இருக்க மாவட்ட ஆட்சியாளர் அம்மாட்ட இதை எல்லாத்தையும் நகலுக்குகள் எல்லாத்தையும் இணைச்சு பெட்டிஷன் கொடுக்குறான்.
யாருக்கிட்ட?
மாவட்ட ஆட்சியாளர் இப்ப இருக்க அம்மாட்ட, இந்த அம்மா வந்து மெதன போக்குல மாவட்ட ஆட்சியாளர் விட்டுட்டாங்க.
இப்ப இருக்கிறவங்கள்ட்ட.
IT college கட்டுறேன்னு எடுக்கல, அப்படியே மெதன போக்குல விட்டுட்டாங்க.
மாவட்ட ஆட்சியரும் அதில் நடவடிக்கை எடுக்கல.
மாவட்ட ஆட்சியாளர் எதுவுமே இதை பத்தி கண்டுக்கல, மெதன போக்குல விட்டுட்டாங்க. ஆடியில வந்து நிறைய வாட்டி தகவல் உரிமையில நம்ம பிடிஓக்கு தகவல் உரிமையில வச்சு பார்த்தான், அவங்க ஒழுங்கான பதில் கொடுக்கல. தாசில்தாரும் ஒழுங்கான பதில் கொடுக்கல. சத்தியவேல் தாசில்தார் என்ன பண்ணிட்டாரு, இந்த 263ங்கிற நம்பர்ல 2ன்னு இருந்த சர்வே நம்பரை 4 நம்பரா உடைச்சிட்டாரு.
யாரு?
சத்தியவேல் தாசில்தார்.
அவர் இருக்கும்போதே இந்த வேலை எல்லா வேலையும்
எல்லா வேலையும் ரொம்ப தில்லாலங்கடியா பார்த்து முடிச்சிட்டாரு. நான் 263 2ங்கிற சர்வே நம்பரை
நிலத்தை வந்து கை மாத்துறதுல ரொம்ப கை தேர்ந்தவரோ,
ரொம்ப கை வந்தகலை. அவர் கரம்பக்குடி தாலுகாவில பூந்து விளையாண்டு இருக்காரு.
ஓஹோ.
அதை வந்து நம்ம கீரனூர்ல தாலுகா பூந்து விளையாட வந்தவர்
கரம்பக்குடி தாலுகாவில வேலை பார்த்தவர் சக்திவேலு.
சத்தியவேலு.
அதுக்கப்புறம் குளத்தூர்லயும் வேலை பார்த்தவர்.
குளத்தூர்லயும் வேலை பார்த்தவர்.
இலுப்பூர்லயும் வேலை பார்க்குறாரு.
இப்ப இலுப்பூர் ஆர்டிஓ.
ஏன் புதுக்கோட்டை மாவட்டத்தை விட்டு போக மாட்டேங்கிறாரு?
போக மாட்டேங்கிறாரு தெரியலையே. இங்க இருந்தாலும் சம்பாதிக்கக்கூடிய மாவட்டம்.
அவங்களுக்கு தான் மாசம் சம்பளம் கிடைக்குதே.
சம்பளம் கவர்மெண்ட் கொடுக்காட்டும் இந்த வேலையை பாக்குறாங்க. வாங்கல அளவுக்கு.
இப்ப இவங்க வாங்குற சம்பளம்னா டீ காசு மாதிரி.
டீ காசு இல்ல, இதெல்லாம் தங்க காயின் எடுத்து வைக்கிறதுக்கு. இது மாதிரி மொத்த அமௌண்ட் இல்ல.
மொத்த அமௌண்ட்.
பிடிஓ ரமேஷ் இருந்தார் அந்த டைம். நீ ஊரக வளர்ச்சியில இருந்து யூனியன்ல இருந்து 6,32,000 ரூபாய் கொடுத்தல, நீ முள்ளு கம்பி காலா போடுறதுக்கு தானே சார் நீங்க கொடுத்தீங்கன்னு சொல்லி ஒரு ஆர்டில ஒரு மனு வைக்கிறான். அதுக்கு எந்த பதிலும் ரமேஷ் சார் கொடுக்கல.
ரமேஷ்னா இப்ப பிடிஓ
பிடிஓ ரமேஷ் அதுக்கு எந்த பதிலும் கொடுக்கல.
பதிலும் கொடுக்கல.
கொடுக்கல.
காரணம்?
அவர் கொடுக்க மாட்டேன்றார் பதில.
இல்ல அதான் காரணம்.
காரணம்
ஊழல்வாதிக்கு துணை போனாங்களா அல்லது என்ன?
அவங்க வந்து போர்ச்சரி பட்டா போட்டவங்களும் துணை போயிட்டாங்க.
துணை போயிட்டாங்க.
ரேட்டு கொடுத்து துணை போயிட்டாங்க.
அதான் விஷயத்துக்காங்க.
ரேட்டை பணம் கொடுத்து துணை போயிட்டாங்க பிடிஓ ரமேஷ். முழு காரணம் சத்தியவேலு அந்த 4 நம்பரை உடைச்சு 263 2ங்கிற சர்வே நம்பர்ல 4ஆ உடைச்சு 263ல 7, 263ல 8, 263ல 9, 263ல 10 அப்படின்னு 4 நம்பர் உருவாக்கிட்டாங்க. உள்ள உருவாக்கி சப்டிவிஷன் பிரிக்கிறாங்க.
உருவாக்கிட்டாங்க. சப்டிஷனாக பிரிக்கிறாங்க.
பிரிக்கும் போது முள்ளு கம்பி கால் உள்ள இருந்த 4 பேர் இடமும் 4 பேர்த்து பட்டா முள்ளு கம்பி கால் உள்ளதே இருந்தது. நாங்க ஆடியில போட்டு ஒரு மனு போட்டு அந்த இடத்தோட அனுபவம் பண்ணவங்க கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
சரி.
மதுரை ஹைகோர்ட்டுக்கு அவங்க போயிட்டாங்க. இடத்துக்காரங்க போய் கோர்ட்ல நம்பர் ஆகி போர்டு ஊனதுக்கு பிறகு சத்தியவேல் தாசில்தார், வேற தாசில்தார் கவி தாசில்தார் வர்றார்.
கவியரசன்.
கவியரசன் வர்றார்.
சரி.
பக்கான ஒரு தாசில்தார் கவியரசன். நம்ம கீர்னூர்ல 20 கோடி சம்பாரிச்சிருப்பார். குறைஞ்சது 20 கோடி கவியரசன்.
20 கோடி
நான் தாசில்தார்.
தாசில்தாரா?
நான் இந்த ஆடியில வச்சு ஒரு மனு போட்டேன். 5 மாசம் வரைக்கும் எனக்கு மனுக்கு ரிட்டர்ன் கொடுக்கல. யார் யாருக்கு 5 மாசம் வரைக்கும் எனக்கு கொடுக்கல, கொடுக்கவே இல்லை.
தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கொடுக்கல.
அப்படியே மெதனா போகல கீழே போட்டுக்கிட்டாரு.
சரி.
நானும் பல வாட்டி இது யார் யாருக்கு தகவல் உரிமையில வச்சு யார் யாருக்கு பட்டா போட்டிருக்கீங்க, இந்த இடத்த என்ன பண்ணிருக்கீங்க, இது அரசுக்கு சொந்தமான இடமா எடுக்க.
அந்த பேப்பரை நீங்கள் கடைசி வரலையும் எடுக்கவே முடியலையா?
அப்புறம் அவரை டிரான்ஸ்பர் ஆகி போகும்போது
யார் டிரான்ஸ்ஃபர் ஆகி போகும்போது?
ஒரு இதுக்கு முன்னாடி அந்த தாசில்தார் கவியரசன் அவர் டிரான்ஸ்பர் ஆகி 4 நாள் இருக்க பெட்டிஷன் வருது, ரிட்டர்ன் மனு வருது, நமக்கு பதில் கொடுக்குறாங்க.
கவியரசன். ஆமாம். உங்களுக்கு பதில் கொடுக்குறாங்களா?
5 மாசம் வரை வச்சிருந்துட்டு அவர்
பரவாயில்லக்கா, அவர் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தகவலாக கொடுத்துட்டு போகிறாருல.
தகவல் கொடுத்துட்டு போறாரு. 5 மாசம் சென்று
அந்த வகையில் நேர்மையானவர் தானே?
நேர்மையான நேர்மை அற்றவர்.
ஓஹோ.
நம்ம இருக்கிற வரையும் பிரச்சனைக்கு கூடிய ஆளா இருக்கக்கூடாது நாங்க அப்படின்னு நேர்மை அற்றவரை வேலையா பண்ணிட்டு போயிட்டாரு.
சரி.
அதுக்கு பிறகு நாங்க மாவட்ட ஆட்சியாளருக்கு மனு கொடுத்து அவங்க கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் விட்டதுக்கு பிறகு அதிகாரிகளுக்கு பூரா நோட்டீஸ், இந்த சர்வே நம்பர்ல எப்படி நீ 4 பேருக்கு பட்டா போட்டேன்னு அவங்க நோட்டீஸ் விட்டதுக்கு பிறகு உடனே 4 பேர்த்து பேர்லயும் ரத்து பண்றாங்க இந்த பட்டாவை.
ம் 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 ஓஹோ. ம் ம்
அப்படியே அந்த 263ல சப்டிவிஷன் பண்ணி 6ன்னு ஒரு நம்பரை எடுத்து வைக்கிறாங்க.
ம் சரி.
ஒரு மேப்பை போட்டு ஒரு ஏரியா எடுத்து வைக்கிறாங்க.
எடுத்து வைக்கிறாங்க.
அந்த முள்ளு கம்பிய காலுக்கும் வெளியில வர்றாங்க.
ம்
6ங்கிற நம்பரை ஒரு மேப்பை போட்டு கட்டத்தை போட்டு எடுத்து அதுல இந்த 4 பேத்துக்கு அங்க பட்டா கொண்டாந்து வச்சுட்டாங்க.
ம் படம் கொண்டு வச்சுட்டாங்க.
மறுபடியும் அந்த 4 பேத்துக்கு பட்டா போட்டு வச்சுட்டு இது வந்து விலை உயர்ந்த சொத்து.
ம் ம் ஆ.
ஒரு சென்ட் 9 லட்சம் ரூபாய்க்கு இன்னைக்கு உடுவம்பட்டி ரோட்டுல 9 லட்சம் ரூபாய்க்கு சென்ட் விற்கிது.
ஒரு சென்ட் 9 லட்சமா?
9 லட்சத்துக்கு விற்கிது ரோட்டு மேல.
ஆ ஆ.
சிலிண்டர் கூட எழுத்த
இப்போ இவங்க இந்த ஃபோர்ஜரி பண்ணது மொத்தம் மதிப்பு எத்தனை ஏக்கர் சென்ட்? எத்தனை சென்ட்?
3.5 ஏக்கர்ல மதிப்பீடு பண்ணது.
ஆ
3.5 ஏக்கர்லயும் புறம்போக்கு பட்டா போட்டது.
ஆ
அதை காலி பண்ணிட்டு இப்ப 1.25 ஏக்கர் சப்டிவிஷன் பண்ணிருக்க.
ஆ
இப்ப வேற இடம்.
ஆ.
இது சோனா கருப்பையா இப்ப இருக்க தாசில்தாரு 3ஆம் மாசம் 8ஆம் 8/3/2025 இந்த 4 பேத்துக்கு வந்து பட்டா போடுறாரு.
சரி. ஓஹோ.
சப்டிவிஷன் வேற நம்பரு.
அவரும் அதுல முறைகேடு தான் பண்றாரா?
முறைகேடு. அவர் வந்து இடத்தை பார்க்கல.
ஓஹோ.
பார்க்காம பட்டா போடுறாரு சோனா கருப்பையா.
அவங்களாவது இடத்த பார்த்தாங்க, இவங்க இடத்த பார்க்கல.
அவங்க எல்லாம் இடத்தை பார்த்துட்டு போனவங்க. ஆனா இவர் இடத்தை பார்க்காம 4 பேத்துக்கு 8/3/2025 4 பேத்துக்கு பட்டா போடுறாரு.
பட்டா போடுறாரு.
பட்டா அந்த 4 பேத்துக்குமே அப்படியே 4 பேத்துல எப்படி 4 பேத்துக்கு பிரிச்சுட்டாங்கன்னா, பழைய வீரகுடியில 2 பேரு, பழைய வீரகுடியில 2 பேரு, மங்கதாம்பட்டியில ஒரு நபர், நாஞ்சூர்ல ஒரு நபர், 4 பேத்து பேர்ல இப்ப பட்டா போட்டிருக்காரு.
பழைய வீரக்குடியில 2, ஒரு நபர், ஒரே ஊர்ல போட்டா சிக்கலாயிரும்னு பிரிச்சு 4 ஊர்ல போட்டாங்க.
பிரிச்சு சோனா கருப்பையா 4 பேர்த்த பிரிச்சு தனியா போட்டிருக்காரு.
அப்ப சக்திவேலை விட கவியரசனை விட இவர் கொஞ்சம் கிரிமினல் வேலை பார்க்குறாரோ?
இந்த கிரிட்டிக்கலா வேலை பார்க்கிறாரு.
ஓஹோ.
கிரிமினலோட கிரிட்டிக்கலா வேலை பார்க்கிறாரு. நம்ம தாசில்தார் வந்து இப்ப நம்ம இப்ப இருக்கிற தாசில்தார் சோனா கருப்பையா, அவர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இப்ப வேலை பார்க்கிறார்.
பேரு
இதுதான் உண்மை. ஒரு சாதாரண ஏழை மக்கள் போய் ஒரு இயர்ஸ் எனக்கு புறம்போக்கு வீட்டு மனை பட்டா கொடுங்கன்னா கொடுக்கறது அல்ல.
கொடுக்கறதில்ல.
இது மாதிரி பெரிய அமௌண்ட்டுகளை வாங்கிக்கிட்டு பெரிய பெரிய ஆட்களுக்கு துணை போய்கிட்டு
இப்போ ஏழை எளிய மக்கள் ஒரு அனுபவம் இடம் இருக்குது, அதை பட்டா போட்டு கொடுங்கன்னா பண்ணுறதில்ல.
பண்றது இல்ல.
அது பணம் கொடுத்தா பண்ணி தர்றாரா?
பணம் கொடுத்தா பண்றாரு. சோனா கருப்பையா பணம் கொடுத்தா ஓகே,
இப்போ சோனகர் பையா பணம் இல்லாமல் இம்மி அளவும் அசையாது.
அசையாது, பணம் கொடுத்தா ஓகே. இப்ப 4 பேத்துக்கு அந்த இடம் எனக்கு இன்னைக்கு 46 வயது ஆகிவிட்டது. 46 வருஷமா அப்படியே தான் அந்த இடம் இருக்கு. முள்ளு செடி மண்டி தான் அப்படியே தான் இருக்கு.
அப்படியே தான் இருக்கு.
யாருமே அனுபவம் பண்ணல. நாஞ்சூர் பஞ்சாயத்துல வீரகுடி பஞ்சாயத்து எங்க இருக்கு? பழைய வீரகுடி பஞ்சாயத்து.
ஆமாம் ஆமாம்.
அங்கிருந்து 2 பேத்துக்கும், மங்கதாம்பட்டியில் ஒரு நபருக்கும், நாஞ்சூர்ல ஒரு நபருக்கும் அந்த இடத்துல
இப்போ அவங்க பெரிய அளவுக்கு பணம் கொடுத்துருப்பாங்கல்ல.
பெரிய அமௌண்ட் வாங்கிட்டார். பெரிய அமௌண்ட் வாங்காம
யார் சோனகர் பையா இப்போ எவ்வளோ வாங்கியிருப்பாருங்கிறீங்க
சோனா கருப்பையா குறைஞ்சது ஒரு 5 லட்சம் ரூபாயா வாங்கியிருப்பார்
இந்த ஒரு விஷயத்தில் மட்டும்?
இந்த ஒரு விஷயத்துல. இல்லைன்னா போல விலை உயர்ந்த சொத்தை போட முடியாதுல்ல ரோட்டு மேல.
ஆனால் இன்னும் பல விஷயம் இது மாதிரி இருக்கு.
பல விஷயங்கள் மற்ற பஞ்சாயத்துல நடக்குதா என்னன்னு எனக்கு தெரியல.
சரி.
ஆனா எங்க பஞ்சாயத்தை பொறுத்தளவு நான் ஆடியில வச்சு நான் கேட்டா எங்க வருவாய் கிராமத்துல எங்க பஞ்சாயத்துல நிறைய புறம்போக்கு இருக்கு.
உங்கள் வருவாய் கிராமத்தில் புறம்போக்கு இருக்கு.
நாஞ்சூர் பஞ்சாயத்துல கிட்டத்தட்ட 30 ஏக்கர்
இப்போ எனக்கு வேணும்னா நான் ஒரு 5 லட்சம் பணம் கொடுத்தா எனக்கு ஒரு 2 ஏக்கர் போட்டு கொடுனா போட்டு கொடுத்துருவாரு.
தாராளமா செய்வாங்க.
எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை,
எந்த மாவட்டத்துக்காரங்க வந்து பணம் கொடுத்தா ஓகே. நாஞ்சூர் பஞ்சாயத்துல எங்க இருந்தாலும் பணம் கொடுத்தாலும் நாஞ்சூர் பஞ்சாயத்து பணம் கொடுத்தா உடனே புறம்போக்கு இடம் இருக்கு, பட்டா போட்டு கொடுக்க ரெடி.
வெளிநாட்டில் இருந்தாலும்
காரணம் விவோ
செத்து போன ஆவியே வந்து பணம் கொடுத்தாலும் ஓகே, மொத்தத்தில் பணம்.
ஓகே. அதுல வந்து விவோ ஆபீஸ்ல தனம்னு ஒரு பொண்ணு இருக்கு.
சரி.
இதுதான் மட்டும் வாத்தியார். எங்க எங்க புறம்போக்கு இடம் இருக்கோ
அந்த அம்மா அந்த வருவாய் கிராமத்தில் தங்கி வேலை பார்க்குறாங்களா?
அந்த வருவாய்க்கு மாத்திரம் கீரனூர்ல தங்கி தான் வேலை பார்க்குறாங்க.
ஆஹா.
உங்க வருவாய் கிராமத்துக்குள்ள தங்கி வேலை பார்க்குறாங்களான்னு கேட்டேன்.
எங்க வருவாயில வேலை பார்க்குறாங்க.
உங்க வருவாயில வேலை பார்க்குறாங்க. அந்த வருவாய் கிராமத்துக்குள்ளேயே தங்கி வேலை பார்க்கணும். மாசத்துல 30 நாள் 20 நாள் ஆனா கீரனூருக்கு போயிட்டு போயிட்டு வந்துருவாங்க.
அங்கேதான் தங்கி இருக்காங்க. கீரனூர்ல ஆபீஸ், விவோ ஆபீஸ்.
அதை தான் நான் கேட்கிறேன். உங்க வருவாய் கிராமத்துக்குள்ள ஆபீஸ் இருக்கணும், அங்கேயே தங்கி இருக்கணும்.
தங்கி இருக்காங்க. தங்கி இருந்துகிட்டு எங்க எங்க புறம்போக்கு இருக்கா, முக்கியமான பெரிய கொண்ட ஆளுகளுக்கு ஒரு அமௌண்ட்டை வாங்கி விவோ இதுக்கு பின்னாடி அந்த அம்மா
சரி, எத்தனை காலம் தான் பண்ணிட்டு இருப்பாங்க? அப்ப நேரம் தரிசு புறம்போக்கு கிடமெல்லாம் முடிஞ்சிருக்கணுமே. என்ன
முடிச்சாச்சு, முடிச்சுட்டாங்க.
முடிச்சிட்டாங்க.
நாஞ்சூர் பஞ்சாயத்துல நாஞ்சூர் பெட்ரோல் பங்குக்கு மேல்புறம் எல்லாமே வெட்டுப்பள்ளம்னு உள்ள ஏரியா.
மேல்புறம் சரி,
அந்த ஏரியாவும் போட்டு முடிச்சிட்டாங்க.
மேய்ச்சல் தளம் கீச்சல் தளம்
நீர் பிடிப்பா இருந்தாலும் சரி, நீர் பிடிப்பா பட்டா, நீர் பிடிப்பு போது கூட பட்டா, வீட்டு மேல பட்டா போட்டு கொடுக்க.
இப்போ திங்கக்கிழமையே வந்து திருச்சியில இருந்து ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு ஏக்கர் பண்ணி கொடுங்கன்னாங்க, 5 லட்சம் நான் பண்ணி கொடுத்துருவாங்க.
உடனே சொன்னா அவர் பேர் பண்ணி கொடுத்துருவார்.
ஓஹோ, பணம் தான், துட்டு மணி மணி
பணம் தான் அவருக்கு பெருசு. உடனே மணி. உடனே அந்த மணிக்கு முத காரணம் யாருன்னா எங்க விவோ ஆபீஸ்ல இருக்க தனந்தேன்.
தனந்தான்
தனந்தேன் முத காரணம்.
முத காரணம்.
எங்க பஞ்சாயத்துல எங்க புறம்போக்கு இடம் இருக்கோ எல்லா திருடனுக்கும் துணை போறது தனந்தேன்.
தனந்தான்
திருடங்களுக்கு துணை போறது விவோ ஆபீஸ்ல தனம் மெயின் தனந்தேன். அந்த தனங்கிற பொண்ணு இப்ப இருக்க விவோ அம்மாவுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு விவோ இருந்தாரு. அவர் பேர் என்னன்னு விவோ பேரு அவர் அந்த விவோ அவருக்கு full and left and right பணம் வாங்குறதுல ஒரு அமௌண்ட்டே வாங்கி கொடுக்கறது தனம் மூலியமா தான் பணம் போவோம்.
தனம் மூலியமா தான், இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை தான் தீரணும்?
தனம் மூலியமா தான் பணம் போவோம்.
இப்போ இறுதியா நீங்க வாங்க, செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்து.
இறுதி கட்டத்துல எங்களுக்கு அந்த 4 பேத்து பட்டாவை, 4 பேத்து பேர்ல இருக்க பட்டா எந்த அனுபவமே இல்லாத நாஞ்சூர் வருவாய் கிராமத்துல, நாஞ்சூர் கிராம வருவாய் கிராமத்துல இப்ப எங்க மருதூர் விளக்கு
எந்த வருவாய் கிராமத்துல? எத்தனை ஏக்கர் பரப்பளவு?
1.25 ஏக்கர். 1.25 ஏக்கர்ல இப்ப பட்டா போட்டிருக்காங்க. சப்டிவிஷன் பண்ணி அப்படியே பிரிச்சு பிரிச்சு 1.25 ஏக்கர் இப்ப போட்டிருக்காங்க.
4 பிரிச்சு பிரிச்சு கொடுத்து சரி, இப்ப நீங்க வந்து சக்திவேலு தான் அதை முத முதல்ல தொடங்கி வச்சது.
முத முதல்ல ஆரம்ப ஸ்டார்டிங் சக்திவேலு தொடங்கி வச்சுட்டு போனவர்.
தொடங்கி வச்சது, அதுல அடுத்து வந்த
பட்டா ரத்து பண்ணது கவியரசன்.
கவியரசன்.
மூணாவது வந்து சோனாகருப்பி மறுபடியும் பட்டா போட்டிருக்காரு.
சக்திவேலு செஞ்ச வேலையை சோனாகருப்பை ஆரம்பிச்சு சக்திவேலு தொடங்கி வச்சாரு, கவியரசன் கொஞ்சம் நிறுத்தி வச்சாரு.
சோனாகருப்பி ஆரம்பிச்சு வச்சுட்டாரு. ஆமா,
சோனைக்கருப்பையா மறுபடியும் சக்திவேலு மாதிரி
ஆரம்பிச்சுட்டாரு, ஆரம்பிச்சுட்டாரு. ஆனா நாங்க போட்ட பதில்கள்லாம் வேற. நம்ம தாசில்தார் ஏற்கனவே இருந்த தாசில்தார் வந்து கவியரசன் நாங்க போட்ட பதில்களும் பதிலே கொடுக்கறது இல்லை.
கொடுக்கறது இல்ல, கோர்ட்டு
கொடுத்தா கோர்ட்டு கூடிடுவாங்க, நம்ம பதில் சொல்லணும்.
அப்படிங்கிறத அமைக்க வச்சுக்கிட்டாரு.
அமைக்க வச்சுக்கிட்டாங்க.
வர்றது இடத்த பாக்குறது போறது, வர்றது இடத்த பாக்குறது போறது, வர்றது அப்படியே ஒரு இதை பார்த்துட்டு அவருக்கு வருவாய் வந்து மாத்தூர் ஏரியால.
வர்றது போறது மாதிரி ஒரு இது பண்ணிட்டாங்க. ஆனா எந்த குளத்தூருக்கு எந்த தாசில்தார் வந்தாலும் ஏன் மாத்தூர் ஏரியாவில் மட்டும் அதிக கவனம் செலுத்துறாங்க?
அங்கே ஒரு சதுரடி கணக்கு, சதுரடிக்கு இவ்வளவு லட்சம் மாமூலு எல்லாமே அங்கே கிடைக்கல.
உங்களுக்கு வர குளத்தூர் தாசில்தாரை யார் வர்றாங்களோ கீரனூருக்கு மேற்கால அந்த சைடில் தான் ஃபுல்லாக அடித்து ஒரு தாசில்தார் வந்தால் ஒரு குறைஞ்சபட்சம் 50 கோடி வரலையும் வருமானம் பார்த்துட்டு தான் போயிடுறாங்களாமே.
ஒரு தாசியில் குறைஞ்சது குறைஞ்சது 5 கோடி 6 கோடி சாதாரணமா. ஆனா இதுல அதிகமா சம்பாரிச்ச கிண்ணல கவியரசன் தான். வந்துட்டு போன தாசில்தார்ல அதிகமா சம்பாரிச்சது கவியரசன் தான். இப்ப 3 தாசில்தார்ல அதிகமா
ஆனால் கவியரசன் நேர்மையான அதிகாரின்னு சொல்கிறாங்களே அது.
கிடையாது, எங்களை பொறுத்தவரை கிடையாது.
எனக்கு தெரிஞ்ச வரலையும் ஃபோன் பண்ணால் எடுப்பார், நல்லா இது பண்ணுவார்.
எங்க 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 பிரச்சனையில பல திருப்பு ஆடியில வச்சிருக்கான், எந்த பதிலும் கொடுக்கறது இல்ல.
ஓஹோ. இப்போ கவியரசன் வந்து ஊழல் முறைகேடு அது மாதிரி தவறு தான் பண்ணாருங்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா?
இருக்கு, லெட்டர் இருக்கு,
அவரே ஒருவேளை நீதிமன்றத்துக்கோ அல்லது வேற எதுக்கோ போனாலும் நீங்கள் அந்த ஆவணங்களை வச்சு நீங்கள் சமர்ப்பிப்பீங்களா?
எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு. நான் சமைக்கிறேன், ஏன்னா பாக்கட்டும் சார், பாக்கட்டும்.
ஏன்னா இந்த செய்தியை அவர் பார்ப்பாரு. ஏன்னா நீங்கள் வந்து நான் வந்து சக்திவேலை விட கவியரசன் பரவாயில்லன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அவர் லெட்டர் நாங்க
ஆனால் கவியரசன் அந்த மாதிரி பண்ணாருங்கிறீங்க.
பண்ணாரு 5 ஒரு மனு போட்டு ஆர்டியில வச்சு 5 மாத காலமா எங்களுக்கு வரல. அவர் இங்க இருந்து டிரான்ஸ்பர் ஆகி போகும்போது லெட்டர் அனுப்பிச்சுட்டு போறாரு. எப்போ உள்ள தேதியை போட்டு
அதாவது எனக்கு தெரிஞ்சு சக்திவேலை விட கவியரசன் பரவாயில்ல, நேர்மையாக தான் வேலை பார்த்தாருங்கிறது மாதிரி தான் ஒரு தகவல். ஆனால் நீங்கள் வந்து
எங்களுக்கு 5 மாசம் 5 மாத காலமா ஒரு லெட்டர் ஐடி ஆர்டியில வச்சு ஏன் அனுப்பாம இருக்க?
இப்போ சக்திவேலு, கவியரசன், சோனை கருப்பையா அந்த 3 பேர்த்து மேலே வட்டாட்சியர் மேலே நீங்கள் குற்றம் சுமத்துறீங்க. இவங்க நாளைக்கு இதுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டால் ஆதாரம் இருக்கா உங்கள்கிட்ட?
ஆதாரப்பூர்வமா தர்றான்.
ஆதாரபூர்வமா.
ஐடியில வச்சு ஆதாரப்பூர்வமா இவங்க நான் வந்து படிப்பறிவு இல்லாதவங்க தான் வந்து நம்ம அக்காலஸ்மெண்ட் கார்டு அவங்க வச்சு அனுப்பும் போது கையெழுத்து போடாம கையெழுத்து போட்டு மட்டும் கொடுப்பாங்க. நான் தேதி உள்பட போட்டிருக்கேன்.
ஓஹோ,
அவங்க எத்தனாம் தேதி எனக்கு போட்டு விட்டாங்க, நான் எத்தனாம் தேதி வாங்கினேன்னு சொல்லி தேதி உள்பட அக்காலஸ்மெண்ட் கார்டு நான் வச்சிருக்கேன்.
சரி. இப்போ இது சம்மந்தமாக இப்போ கலெக்டருக்கு நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? கடைசியாக ஒரு நிமிஷத்தில் ஒரு நிமிஷம்.
கலெக்டர் அம்மா இதை உடனே கள ஆய்வு பண்ணி, இது யாரோடைய அனுபவமும் இல்லை இந்த இடம் கள ஆய்வு பண்ணணும்.
ஆ ஆ ஆ இந்த இடத்த எதில் வைக்கணும்? அரசு புறம்போக்கு இடத்துல வைக்கணும்.
அரசு புறம்போக்குல வை, அரசு சம்பந்தப்பட்ட கட்டடம் கட்டு, மருத்துவமனை, மாட்டு ஆஸ்பத்திரி, நூலகம், பல பல கவர்மெண்ட் கட்டடம்.
ஓஹோ, நாளைக்கு ஒரு மருத்துவமனையோ அல்லது ஒரு மீன் பண்ணையோ ஏதோ ஒன்று வந்து, ஆமாம், நூலகம்
இப்ப ஃபயர் சர்வீஸ் எல்லாம் வந்து அங்க வந்து வாடகைக்கு இருக்கிறாங்க, அவங்கள கொண்டாந்து இங்க கட்டு, ஃபயர் சர்வீஸ் இங்க இருக்கட்டும் கட்டுங்க.
வாடகைக்கு இருக்கும். ஆ, அது போல் அந்த இடத்துல கட்டுங்க அப்படிங்கிறீங்க.
இல்லைன்னா விவசாயிகளுக்கு ஏற்ற மாதிரி உழவர் சந்தை கட்டுங்க, உழவர் சந்தை கட்டுங்க, விவசாயி பயனா இருக்கட்டும்,
ஆ, இவ்வளோ வருஷம் தான் கட்டுங்க. ம், மக்களுக்கு பயணமா, விவசாயிகள் பயனடைவாங்க.
விவசாயிகள் பயனடையணும், உழவர் சந்தை கட்டு.
பார்ப்போம். பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. மாவட்ட ஆட்சியர் அம்மையார் ARUNA_IAS வந்து நிச்சயமாக உங்களுடைய பேர் என்ன?
ஆரோக்கியராஜ்.
எங்க பேர் ஆரோக்கியராஜ்.
ஆரோக்கியராஜ் வந்து பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்காரு. நிச்சயமா மாவட்ட ஆட்சியர் வந்து அந்த அரசு புறம்போக்கு நிலத்தை ஒரு உழவர் சந்தை கட்டுறதுக்கோ, ஒரு மாட்டாஸ்பத்திரி கட்டுறதுக்கோ, ஒரு மீன் பண்ணை கட்டுறதுக்கோ, ஏதோ ஒரு அரசு கட்டடம் கட்டுறதுக்கு அந்த இடத்த வந்து மாற்றி மற்றவங்க பேரில் இருக்கிற மாற்றி அரசு புறம்போக்கு இடத்துல வைக்கணும்னு பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்காரு. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
வணக்கம்.